ஒரு படத்தை முடிச்சு கொடுத்துட்டு நீ அடுத்த காசை வாங்கு, எல்லா காசையும் வாங்கி போட்டுக்கிட்டு தயாரிப்பாளர்கள் வாழ்க்கையோட நீங்க விளையாடாதீங்க.
உங்கள்கிட்ட கேட்காம நீங்க முடிவெடுத்தீங்கன்னா எப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு.
சொன்னா கேட்டுருவாங்களாமா? பல பேருடைய உழைப்புல தானே அது அந்த பிரேம நீங்க அழகா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதனுடைய ஒட்டுமொத்தமான ஆதாயம் யாருக்கு போகுது? ஹீரோக்களுக்கு தானே போகுது. அப்ப இது வந்து திருவிழால ராட்டினம் சுத்துறது மாதிரி தான். ராட்டினத்துல ஒரே ஆள் சுத்த முடியாது. சினிமாங்கிறது ஒரு காலகட்டம் தான். இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து நம்ம இவ்வளவு மோசமா படம் எடுக்கிறாங்களேன்னு எனக்கு உண்மையிலேயே வெக்கமா இருக்கு. தலை சிறந்த கலைஞர்கள் இருந்த இடம். கதை பஞ்சம் தலைவிரித்து ஆடுது. கதை சொல்லிகளுக்கு அங்கே அனுமதி கிடையாது. அறிவில்லாதவன் மூளை இல்லாதவன்லாம் கதை எழுதி படம் எடுக்கிறாங்க. குப்பை படங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இந்த raayan விஷயம் போயிட்டு இருக்கும் போதே இன்னொன்று அவருக்கு வந்து red card issue அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து அவருக்கு இனிமே யாராவது படம் பண்ணணும்னா எங்கள்கிட்ட கேட்டு பண்ணுங்கன்ற ஒரு நிபந்தனை எல்லாம் வைக்கிறாங்க. இது என்ன காரணம் சார், என்ன போய்கிட்டு இருக்கு?
ஹீரோக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, பெரிய நிறுவனங்கள் அணுகிற போதெல்லாம் அவங்கள்ட்ட அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து சில நேரம் யதார்த்தமாகவே கதை பண்ணுறதுலையோ அல்லது ஷூட்டிங் வந்து ரெடி ஆகிறதுலையோ சில தாமதங்கள் இயல்பாகவும் ஏற்படும். சில இடங்கள் என்ன செய்வாங்கன்னா, அது ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வேறொரு படத்துக்கும் அட்வான்ஸ் வாங்கிப்பாங்க. அந்த படத்துக்கு போயிடுவாங்க. அங்கே போய் அவங்க முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு 6 மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 6 மாதமும் வந்து இந்த அட்வான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசருக்கு வந்து வட்டி ஏறிக்கிட்டு இருக்கும்.
வெளியில வாங்கி கொடுத்துருப்பாங்க.
சினிமா எப்பொழுதுமே அப்படிதான். சினிமா வந்து எல்லாருமே கை பணத்தை வைத்து கொண்டு பண்ண மாட்டாங்க. சில நேரம் வந்து வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த தயாரிப்பாளர் பாதிக்கப்படுவார். எனக்கு தெரிந்து பெரிய ஹீரோக்கள்கிட்ட வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு 2 வருஷம் காத்திருக்கிறாங்க, 1.5 வருஷமா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இந்த ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆஃபீஸ் போட்டிருக்காங்க, ஒரு டேட்டு கொடுக்கும்போது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஹீரோக்கள்கிட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ தயாரிப்பாளர் சங்கம் என்ன செய்யறதுன்னா, ஒரு படத்தை முடிச்சு கொடுத்துட்டு நீ அடுத்த காசை வாங்கு, எல்லா காசையும் வாங்கி போட்டுக்கிட்டு தயாரிப்பாளர்கள் வாழ்க்கையோட நீங்க விளையாடாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தடையை வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து விதித்திருக்காங்க. அது நல்ல விஷயம் தானே.
ஓகே சார், கார்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா எங்கள்கிட்டலாம் வந்து சொல்லவே இல்லை. இப்போ வந்து நடிகர் சங்கத்திட்ட சொன்னா தானே நாங்கள் கலந்து இது பண்ணி அது சொல்ல முடியும், எங்கள்கிட்ட கேட்காம நீங்க முடிவெடுத்தீங்கன்னா எப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு.
சொன்னா கேட்டுருவாங்களாமா? பல முறை இந்த கோரிக்கையில் எழுப்பப்பட்டிருக்கிறது, பல முறை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே,
சொன்னா கேட்டுக்குருவாங்களாமா? அப்படி இல்லை. ஒரு படத்துல வந்து என்ன செய்யறான்னா, முதல்ல கதாநாயகன் பெரிய சம்பளம் வாங்கிறான், 10 கோடி வாங்கிறான், 100 கோடி வாங்கிறான், எல்லாம் வாங்கிடுறான். அந்த படம் ஓடலைன்னா அதுக்கு நஷ்ட ஈடு ஏதாவது கொடுக்க போறாங்களா யாராவது? இல்லை இல்லை. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, தயாரிப்பாளர் மட்டும் தான் பாதிக்கப்படுறான். எல்லாருமே சம்பளம் வாங்கிடுவாங்க. டைரக்டர் சம்பளம் வாங்கிடுவாங்க, ஒளிப்பதிவாளருக்கு சம்பளம் எல்லாருக்கும் போயிடும் இல்லையா? அந்த படம் ஒருவேளை ஓடாம போச்சு, அது வந்து குறிதவறி சுட்டது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இழப்பு யாருக்கு சொந்தம்? தயாரிப்பாளருக்கு தானே சொந்தம். அப்ப தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு நடிகன் வந்து இப்படி நடந்து கொள்ளணும், இப்படி நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஒரு விதிமுறையை உருவாக்குறாங்க. எங்கிட்ட சொல்லலைன்னா எப்படி சொன்னா கேட்டுக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. ஏன்னா சினிமா வியாபாரம் என்பது முழுக்க முழுக்க நடிகனுடைய முகம்தான் வியாபாரமா இருக்கு. ஃபேஸ் வேல்யூன்னே சொல்றான். இந்த நடிகனுக்காக தான் படம் ஓடுது அப்படிங்கிற ஒரு இடம் வருகிற போது அதற்காக உழைத்த நூற்றுக்கணக்கான தொழில்நுட்ப கலைஞர்கள் அதற்குள்ள இருக்கான். 24 கிராஃப்ட் சினிமா, அதுக்குள்ள கதாசிரியர் இருக்கான், அதுக்குள்ள ஒளிப்பதிவாளர் இருக்கான், டைரக்டர் இருக்கான், இசையமைப்பாளர், அதுக்கு தையல் தைச்சு கொடுக்குறவன், சட்டை தைச்சு கொடுக்குறவன், அதுக்கு ஆர்ட் டைரக்ஷன்ல வந்து செட்டு போடுறவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. எலக்ட்ரீஷியன் இருக்காப்புல, லைட் மேன் இருக்காங்க. இவ்வளவு பல பேருடைய உழைப்புல தானே அது அந்த ஃப்ரேமை நீங்க அழகா இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு கதாநாயகனை மிக சுமாரா இருக்கிற மொக்க ஃபிகரா இருக்கிறவனை அழகாக்கிறதுக்கு பல பேர் உழைக்கிறானா இல்லையா? அப்ப எல்லாருடைய உழைப்புலையும் தான் அது மலருது. ஆனா அதனுடைய ஒட்டுமொத்தமான ஆதாயம் யாருக்கு போகுது? ஹீரோக்களுக்கு தானே போகுது. அப்ப ஹீரோக்கள்கிட்ட வந்து மொத்தமா வந்து அவங்க 50% படத்தினுடைய பெரும்பகுதியை வந்து அவங்க சம்பளமா பெறுறாங்க. மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 80% பெரிய கலைஞர்கள் சம்பளமா பெற்றுக்கொள்றாங்க. படத்துக்கான கதைக்கான செலவு என்பது வெறும் வந்து 20% 15% தான் சாத்தியமா இருக்கு நடைமுறையில. அப்ப அது வந்து வெற்றி பெறலைன்னா அதனுடைய இழப்பு முழுக்க முழுக்க தயாரிப்பாளர் சம்பந்தப்பட்டதாக இருக்கு. பல திரைப்படங்கள் வந்து தேட்டரு கிடைக்காம ரிலீஸ் ஆகாம இருக்கு. சிறு படங்கள்லாம் வந்து இப்ப vishal கூட ஒரு முறை சொன்னார், 4 கோடி வச்சுக்கிட்டு வராது, 5 கோடி வச்சுக்கிட்டு வராது. இது எவ்வளவு பெரிய அக்கிரமம். அந்த படங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா? நல்ல படங்கள்னு சொல்லப்பட்ட எல்லா படங்களுமே சிறு படங்கள் தான். ஒரு தமிழ் சினிமால ட்ரெண்ட் செட்டிங் படம்னு சொல்லப்பட்ட படங்கள் எல்லாமே சேது, அழகி, அதுக்கு முன்னாடி ஒருதலை ராகம், பாரதி ராஜாவினுடைய 16 வயதில் எல்லா ட்ரெண்ட் செட்டிங் படம்னு சொல்லப்பட்ட எல்லா படமும் லோ பட்ஜெட் படம் தான். பெரிய பிரம்மாண்டமாக வந்து கோடிகளை கொட்டி எடுக்கிற படங்கள்ல உணர்வுபூர்வமான விஷயங்கள் கூட இருக்காது, காட்சிகள் கூட இருக்காது, எந்த ஃபீலும் இருக்காது. அதனால அதெல்லாம் செயற்கையான ஒரு பொம்மைகளை தான் அவங்களால தயாரிச்சிருக்காங்க. ஒரிஜினலா வந்து rajinikanth வந்து தன் வாழ்க்கையில நினைத்து பார்ப்பதற்கான படம் முள்ளும் மலருமா தான் சொல்ல முடியுது அவரால். எந்திரன் தான் என் வாழ்க்கையிலேயே சிறந்த படம் அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்காரா rajinikanth?
கிடையாது.
கோடிகளை சம்பளம் வாங்கியிருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்க ஃபீல் குட் மூவின்னு சொல்றது எதை சொல்றாங்க? முள்ளும் மலரை தானே சொல்றாங்க. ஒரு மகேந்திரனை தான் சொல்ல முடியுது.
இப்போ வரைக்கும் அவர் அதான் சொல்றாரு.
ஆமா, சொல்ல முடியுதுல்ல. அது வந்து தயாரிப்பாளர்கள் அதை வந்து இழப்பை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சரியான நடவடிக்கை. ஓகே சார், இதே தான் vishal ஐ பத்தி நீங்க சொல்லும் போது நான் சொல்ல வரேன். இதே dhanush க்கு மேல வச்ச குற்றச்சாட்டு அவங்க மேலேயும் வச்சாங்க. இந்த மாதிரி நீங்களும் நிறையா வாங்கியிருக்கிறீங்க, நீங்களும் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது நான் நடிக்கிறதை நடிப்பேன், உங்களால முடிஞ்சதை நடத்தி பாருங்க, ப்ரொடியூசரே இல்லாதவங்களாம் வந்து ப்ரொடியூசர்கிட்ட என்ன வந்து சண்டை போடுறீங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் வைக்கிறார். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது சினிமாவில் வந்து யாருடைய பணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சொந்த பணத்துல இருந்து படம் எடுக்கிறவங்க குறைவு. ஒரு சிலர் அப்படியே எடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்புச்செழியன் மாதிரி ஒரு ஃபைனான்சியரை வந்து கையில் வச்சுருப்பாங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அது மூலமாக வந்து அவங்க கையில் இருக்கிற பணத்தை வச்சு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஒரு ஃபைனான்சியர் வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம், இந்த ஹீரோவுடைய டேட் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது மூலமாக அந்த பணத்தை ரெடி பண்ணுவாங்க. அதை தான் வந்து vishal வந்து இவரெல்லாம் தயாரிப்பாளரா அப்படின்னு கேட்குறாங்க. யார் மூலமாகவோ அது பணம் வந்து கிடைக்குது அவங்களுக்கு.
அந்த பணத்திற்கு நீங்கள் உண்மையாக இருங்க, நியாயமா இருங்க அப்படிங்கிறது தானே. ஒரு தொழில் அழிந்து விட்டால் அந்த தொழிலை வந்து அதனுடைய பல கலைஞர்கள் வாழ்க்கை வந்து அதில் வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. ஏன்னா நீங்க எவ்வளவு நாள் மார்க்கெட்ல இருப்பீங்க, நீங்க எவ்வளவு நாள் இருப்பீங்க, சினிமா இருக்கும், சினிமால நீங்க இருப்பீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஒரு காலத்துல சில்வர் ஜூப்ளி கொடுத்த மோகன் வந்து ராமராஜன் மாதிரி ஆட்கள்லாம் இல்லை பின்னாடி இல்லாம போனாங்கல்ல. சினிமால இயங்க முடியாத ஒரு கட்டம் அவங்களுக்கு வந்து சில ஒரு காலத்து இல்லை, அது பண்ணாலும் அது இந்த இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங்ல அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
இப்போதான் திருப்பி படங்களே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ம்.
அவங்களுடைய வயதுக்கு அந்த காலகட்டம் கடந்துச்சு, அவங்க ஹீரோவா இருக்க முடியாது.
ம்.
நீ அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் கொண்டாடப்பட்ட பாக்கியராஜ் போன்றவர்கள், திரைக்கதைக்காக கொண்டாடப்பட்டவர்கள், அவங்களாம் பின்னால வந்து மார்க்கெட் இல்லாத ஒரு இடம் வரதானே செய்யுது.
கண்டிப்பா. ம்.
எல்லாருக்குமே அந்த சூழல் வந்து வருது. அப்ப இது வந்து திருவிழாவில் ராட்டினம் சுத்துறது மாதிரி தான். ராட்டினத்துல ஒரே ஆள் சுத்த முடியாது. சினிமாங்கிறது ஒரு காலகட்டம் தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதுசு புதுசாக ஆட்கள் வர்றாங்க. இப்போ பாலா, அமீர், சசிகுமார் ஒரு ட்ரெண்டிங் இருந்துச்சு. இப்போ பார்த்தா pa ranjith, mariselvaraj அப்படி ஒரு காலகட்டம் வருது. அப்புறம் அடுத்த ட்ரெண்டிங் வரும்போது லோகேஷ் கனகராஜ், நெல்சன் அப்படி ஒரு ட்ரெண்டிங் வருது. அப்போ காலம் பூரா வந்து மாறிக்கிட்டே இருக்குது எல்லாருமே. அந்த மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சினிமா இருக்கும், சினிமாவில் நீங்க இருக்கலான்னு தெரியாது அப்படின்னு ஒரு இடம் வந்துடும் எல்லாருக்குமே. அதனால வந்து இதை வந்து தயாரிப்பாளர்கள் காப்பாற்றப்படணும், முதலீடு செய்கிறவங்க காப்பாற்றப்படணும். முதலாளிகளுக்கு மரியாதை இல்லாத ஒரு தொழில் சினிமா என்று சொல்லக்கூடிய ஒரு அவ பெயரை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது முக்கியமான கருத்து.
Okay sir. ஏற்கனவே வந்து இங்கே தமிழ் சினிமாவில் பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு, பல விஷயங்கள் வந்து பேசுறாங்க. அந்த அந்த லாங்குவேஜில் அவ்வளோ படங்கள் ஓடுது, நம்மளதுல ஓட மாட்டேங்குது, பெரிய படங்கள் வந்துமே ஓட மாட்டேங்குது, தமிழ் சினிமா காப்பாற்ற யாரும் இல்லை அப்படின்ட்டு. இப்போ இது ஒரு பிரச்சனையா வரும்போது தமிழ் சினிமாவோட நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்கு சார்?
அதாவது மலையாளத்தில் வந்து எந்த பெரிய பட்ஜெட்டும் இல்லாமல் ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் கிட் கொடுக்குறான். நேற்று நான் வந்து ஒரு மலையாள படம் பார்க்குறேன், லெவல் கிராசிங்னு ஒரு படம். ஒரு 3 கேரக்டர் தான் மொத்தமே. அந்த 3 கேரக்டரை வச்சுட்டு சீட் நுனியில வந்து அப்படியே படபடக்கிற மாதிரி படம் பண்ணியிருக்கான். ஓப்பனிங்ல இருந்து படம் முடிகிற வரைக்கும் ஒரு வினாடி கூட வந்து நம்மளை வந்து டயர்டாக்காத ஒரு படத்தை எடுத்திருக்கான் லெவல் கிராசிங்னு. இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து நம்ம இவ்வளவு மோசமா படம் எடுக்கிறாங்களேன்னு எனக்கு உண்மையிலேயே வெக்கமா இருக்கு. தலை சிறந்த கலைஞர்கள் இருந்த இடம், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மணிரத்னம், எத்தனையோ நல்ல இயக்குனர்கள் படம் பண்ண இடம் தான் அது. ஆனா இன்னைக்கு வந்து என்னவா இருக்குன்னா, எல்லா படத்துலையுமே ஹீரோ ரவுடியா இருக்கான். எல்லா படத்துலையுமே வந்து கேமராவை கூட அவன் லென்ஸை கூட மறந்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அருவா இல்லாம, துப்பாக்கி இல்லாம, வெடிகுண்டு இல்லாம ஒரு படம் எடுக்க முடியலைங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. கதை பஞ்சம் தலைவிரித்து ஆடுது. கதை சொல்லிகளுக்கு அங்கே அனுமதி கிடையாது. அறிவில்லாதவன், மூளை இல்லாதவன்லாம் கதை எழுதி படம் எடுக்கிறாங்க. குப்பை படங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டில் மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது. இதை புரிந்து கொள்வதற்கு பல பேர் தயாரா இல்லை. டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய ஹீரோக்கள் நல்ல கதைகளை நோக்கி நகராம இருக்கிறது தமிழ் சினிமாவுக்கு பேராபத்து.
ஏன்னா வந்து தெலுங்கு சினிமா மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
தெலுங்கை விட மோசமா இருக்கு. தெலுங்கு படங்களே பரவாயில்லைங்கிற அளவுக்கு மோசமாக போயிருக்கு.
தெலுங்கை விட மோசம். ஏன்னா வந்து அவங்க கமர்ஷியல் படத்தை வந்து அவ்வளோ தூக்கி கொண்டாடுவாங்க, ஃபைட் சீன்ஸ் வந்து அவ்வளோ இது பண்ணுவாங்க. இங்க வந்து அந்த மாதிரியான படங்கள் மட்டும்தான் இப்போ ஓடுது. ஜெயிலன்ற மாதிரி ஒரு கமர்ஷியல்.
அதாவது மலையாள சினிமாவில் வந்து இலக்கியமும் சினிமாவும் ஒன்றோட ஒன்று கலந்துருக்கு.
இங்கே வந்து இலக்கியம் தனியாகவும் சினிமா தனியாகவும் இருக்குது. சினிமாவுக்கென்று பிரத்யேகமான எழுத்தாளர்கள் வந்து பல பேர் இருந்தாங்க. கதை இலாக்கா இருந்துச்சு, பல கதாசிரியர்கள் சினிமாவுக்கென்றே, அதாவது இலக்கியவாதி கதை எழுதுறது வேற, சினிமாவுக்கென்றே ரைட்டர்ஸ் வந்து இருந்தாங்க. ஆர் செல்வராஜ், கலைமணி, கலைஞானம் அப்புறம் நிறைய ரைட்டர்ஸ் இருந்தாங்க. கிழக்கு சீமையிலே படத்துக்கு வந்து கதை எழுதிய ரத்னகுமார், வேதம் புதியதுக்கு வந்து கதை எழுதிய வந்து கண்ணன் அப்படின்னு ஒரு பெரிய கதாசிரியர்களுடைய ஒரு பாரம்பரியம் நம்மகிட்ட இருந்துச்சு. அதை வந்து அழிச்சிட்டாங்க. அவங்கள பூரா வசனகர்த்தான்னு சொல்றது, அஜயன் பாலா, நிறைய ரைட்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் வந்து தற்காலிகமாக பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு இடம் வந்துருச்சு. அதனால ரைட்டர்ஸ் இல்லாமல் போயிட்டாங்க. தமிழ் சினிமாவில் எழுதுறதுக்கான ஆட்கள் குறைந்து போயிட்டாங்க.
சரி, இனிமேவாச்சும் தமிழ் சினிமா போக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் கையில தாங்க இருக்கு. மக்கள் நிராகரித்துட்டாங்கன்னா, இப்ப இந்த ஒரு வன்முறை படம் நான் விமர்சனம் வைக்கிறேன், ஆனா அந்த படம் வசூலாயிருச்சு. அப்ப வசூலான படம் தான் நல்ல படங்கிற இடத்துக்கு தான் வியாபாரி வருவான். இப்ப நான் சொல்ற கருத்துங்கிறது வந்து அவங்களுக்கு அந்நியப்படும் இல்லையா? அப்ப மக்கள் நிராகரிக்கிற ஒரு இடம் வந்துச்சுன்னா மாத்திக்கிடுவாங்க. ஏன்னா ஒரே ட்ரெண்டிங்ல படம் எடுக்க முடியாது எப்பவுமே. ஒரு கட்டத்துல வந்து பார்க்காமலே காதல் அப்படி இப்படின்னு படம் எடுத்தாங்க. காதல் கோட்டை, காலம் எல்லாம் காதல் வாழ்க்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரே பேட்டர்ன்ல படம் வந்துச்சு. அப்புறம் என்னாச்சு, அந்த மாதிரி படங்களே வரல. இல்லை, ட்ரெண்டு மாறிக்கிட்டு இருக்கும்.
வருது கிடையாது.
10 வருஷத்துக்கு ஒரு முறை ட்ரெண்டு மாறும்பாங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து இனிமேல் வராதுன்னு நான் நம்புறேன். இன்னும் கொஞ்ச நாள் அது முடிவுக்கு வந்துடும்.
ஓகே சார், ஓகே சார், பல்வேறு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றி சார்.